Ha <laughs> ha ஐஎல்சி தமிழில் உலக நகர் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார்கள் உலக நகர்வல் நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஷ் அவர்கள் இணைகின்றனர் வணக்கம் அரசோர்கள் வணக்கம் அனைத்து தமிழ் வணக்கம் உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று அமெரிக்கா லாஸ் ஆஞ்சலிஸ் என்ற பகுதியில் தீ பரவி நுரிய வீடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் காற்று அதிகமாக நூறு கிலோமீட்டருக்கு அதிகமாக வீசுவதால் ஆபத்து நிலவிக் கொண்டிருப்பதாகவும் இதுவரையில் இருபத்தி நான்கு பேர் இறந்திருப்பதாகவும் எழுநூறு பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான வீடுகள் எரிந்து சாம்பலாக்கப்பட்டிருக்கின்ற செய்திகள் வந்திருக்கின்றது இந்த லாஸ் ஏஞ்சலஸில் நடைபெறுகின்ற இந்த தீ தொடர்பாக என்ன நிலைமை என்று கூறுவீர்களா உண்மையில் இதனை வந்து மிக பேரழிவு அன்று டிசாஸ்டர் என்று தான் இருக்கிறார்கள் அதே நேரம் வந்து இந்த கலிபோர்னியாவிண்ட ஆளுநரும் வந்து ஒரு அவசர சால நிலைமையை பிரகரப்படுத்தி இருக்கின்றார் தீயை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களாக எரி எரிந்து கொண்டிருக்கின்றது ஆஹ் பெருமளவு இருபத்தி நான்கு பேர் வந்திருக்கிறார்கள் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் இப்ப லாஸ் ஏஞ்சலில் மட்டும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறு வீடுகள் அழிவடைந்திருக்கின்றன அதே போல பசிபிக் பாலிசே பலிசேட் என்ற இடம் வந்து அதில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வீடுகளும் என்ற இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வீடுகளும் அழிவடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது லோசேஞ்சலில் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பது அஞ்சூறு ஏக்கர் நிலம் அழிவடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது தொடர்ச்சியாக இன்னும் முற்று முழுதாக அந்த தீ வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படவில்லை அமெரிக்காவின் அமெரிக்காவிட ஃபயர் பிரிகேட்டை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட பதினான்காயிரம் பேர் இந்த தீயை அணைப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறார் அதே சமயம் மெக்சிகோவிலிருந்து கூட இப்போது தீயணைப்பு அணைப்பு படை அவர்கள் வர வளைத்திருப்பதாக கூறப்படுகின்றது இந்த அமெரிக்காவின் வரலாற்றுல வந்து ஜனவரி மாதத்துல இந்த பகுதிகளில் ஏற்படுகின்ற தீ வந்து மிக மிக குறைவு என்று சொல்லியும் வரலாற்றிலேயே இரண்டு தடவைகள் தான் இவ்வாறு ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது ஆனால் இது வந்து மிக மிக மோசமான இந்த தடவை மிக மிக மோசமான ஆரம்ப கட்ட இழப்புகளை பொறுத்தவரையில் ஆரம்ப கட்ட இழப்புகளில் கிட்டத்தட்ட இருநூறு பில்லியன் என்று இப்போது மதிப்பிட்டிருக்கிறார்கள் ஆனால் வெள்ளை மாளிகை அது எண்ணூறு பில்லியன் டாலர்களை எட்டும் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கின்றது அந்த இழப்பு இழப்பு சொன்னால் இது மிகவும் ஒரு வீடு கூட ஒரு வீட்டை அந்த வீட்டு ஒரு வீட்டின் பெருமதி வந்து முப்பத்தைந்து மில்லியன் டாலர்கள் வந்து சொல்லி இருக்க கூறியிருக்கிறார்கள் அது கூடுதலான செலிபிரிட்டிஸ் இருக்கிற இடங்கள் மற்றது சுற்றுலா பயணத்துறைக்கான இடங்களாகத்தான் இந்த இடங்கள் இருக்கின்றன இப்போது இந்த இதனை இதை யாராவது வேண்டுமென்றே இந்த தீயை அதாவது ஏற்பட்ட தீயை இந்த தீ எவ்வாறு ஏற்பட்டது என்ற தொடர்பாக பிரச்சனை இருக்கின்றது ஒன்று அவர்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னால் காற்று மிக வேகமாக வீசியது என்று சொல்லியும் நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் அவர்ல காற்று வீசியதால் அந்த சிறி சிறிய தீ எல்லா இடமும் பரவக்கூடியதாக இருந்தது ஆனால் அதே சமயம் பலர் வேண்டும் சில சில இடங்களில் தீயை மூட்டியதாகவும் பலரை கைது செய்திருப்பதாகவும் கூறி கூறியிருக்கிறார்கள் அப்ப இப்ப நீங்க ட்விட்டர் தளத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய உண்டைக்கு போட்டிருக்கிறார்கள் காசாவிட நிலப்பரப்பு வந்து கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபது சதுர கிலோமீட்டர் இங்கு எரிந்தது வந்து அது நரவாசி நூற்றி அஞ்சு சதுர கிலோமீட்டர் எரிஞ்சது சாம்பலாகி போய் இருக்கிறது என்று ஒப்பிட்டு போட்டிருக்கிறார்கள் அங்க உளவு எரிக்கப்பட்டதோ அல்லது இடிக்கப்பட்டதோ அழிக்கப்பட்டதோ அதே அளவு மிகவும் பெருமதியான இடத்தில் அதே அளவான அழிவு ஏற்பட்டிருப்பதாகத்தான் கூறுகிறார் உயிரிழப்புகள் என்றால் அது எங்கேயும் உயிர் உயிர் தான் இல்லையா காசாவிலும் ஒரே நிலைமைதான் அமெரிக்காவாக இருக்கட்டும் இஸ்ரேலாக இருக்கட்டும் தமிழர் தாயகமாக இருக்கட்டும் அதுதான் ஒரே நிலைமை என்பதை கூறலாம் இந்த நிலைமையில் இருந்து எவ்வாறு இவர்கள் இதென்றால் நான் நினைக்கிறேன் வரலாறு காணாத வகையில் இந்த தீ விபத்து சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இவ்வளவு இழப்பு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மைனஸ் த்ரீ ட்ரில்லியனில் இருக்கின்றது அப்படின்னா இது எவ்வளவு பொருளாதாரத்துக்கு இப்ப ஓரளவுக்கு இன்னும் பொருளாதாரம் ஒரு நல்ல நிலையில் இருப்பது போல் காணப்பட்டாலும் இது ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா உண்மையில் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சொன்னால் ஹவாய் யூனிவர்சிட்டி ஆய்வில் ஒன்றை கூறியிருக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட மொய் பகுதியில் ஏற்பட்ட ஒரு தீவிர காட்டு தீ அந்த தீக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட அந்த பிரதேசத்தில் இருபாலும் மக்கள் வீட்டு வாடகை அல்லது வீட்டு விலை நாற்பத்தி மூன்று வீதம் அதிகரித்திருந்ததாகவும் அந்த தீக்கு முன்னர் வந்து அந்த பகுதியில் பதினான்கு வீத மக்கள் தான் பவட்டியில் இருந்ததாகவும் இப்போது இருபத்தி ஒன்பது வீத மக்கள் பவட்டியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது இப்போது இந்த இடம்பெயர்ந்த மக்களில் கூட நூறு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் மக்களில் கூட அந்த இடங்களில் இனிமேல் வீடுகளின் விலை வந்து இரண்டால் குறிக்கப்பட்ட அளவு வீடுகள்தான் தப்பி இருப்பதாகவும் முப்பது லட்சம் எழுபத்தைந்து வீதம் உயரும் என்றும் கூறியிருக்கிறார்கள் அதே நேரம் வீடுகளை அங்கு பெற முடியாது என்றும் கூறியிருக்கிறார்கள் இதே சமயம் ரஷ்யாவின் இந்த கேசன் பகுதியில் சல்டோ ஒன்றை கூறியிருக்கின்றார் வேண்டுமென்றால் இந்த கலிபோர்னியாவில் இருக்கின்ற இடம்பெயர்ந்த மக்களை தாங்கள் ஹேசன் பகுதியில் குடியேற்ற தயாராக இருப்பதாகவும் உக்ரைனுக்கு காசை கொடுக்காதவர்கள் அங்கு வந்து குடியேறலாம் என்றும் அவர் அழைப்பை அழைப்பு விடுத்திருக்கிறார் அவர் அவ்வளவு நிலைமையாக போய்கொண்டிருக்கின்றது இப்ப இந்த இது பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும் இப்ப இஸ்ரேலுக்கு இதுவரையில் கொடுக்க கொடுத்த காசு அல்லது இஸ்ரேலால் செலவு செய்யப்பட்டது வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர்கள் இந்த போர் ஆனால் இதில் ஆரம்ப கட்ட செலவே கிட்டத்தட்ட இழப்பே இருநூறு பில்லியன் என்று கூறப்படுகின்றது எண்ணூறு பில்லியன் என்று சொன்னால் இது நீங்கள் கூறியது போல அமெரிக்காவிட்டு முப்பத்தி ஐந்து ட்ரில்லியன் கடன் தொகையில் வந்து அது இது மேலும் ஒரு மிகப்பெரிய ஒரு அடிஷனல் பேர்னாகத்தான் இருக்கும் அது மட்டுமல்லாது அமெரிக்காவிட பொருளாதார இருந்து பல வெளியேறு வெளியேறி வருவது அஹ் மற்றது இந்த நெறிபொருள் ரஷ்யா மற்றது சீனா மீது கொண்டு வருகின்ற தடைகளால் ஏற்படுகின்ற பொருளாதார தடை பொருளாதார பிரச்சனைகளுக்கு அஹ் இணையாக இதுகம் வந்து மேலதிகமான ஒரு சுமையாகத்தான் அமெரிக்காவுக்கு மாறப்போகுது இது வந்து அமெரிக்காவை பொறுத்த இந்த வெளி நாடுகளில் நடவடிக்கைகளில் தாக்கத்தை தெரியும் மீது வழக்கு தாக்குதல் எல்லாம் நடைபெற்றது குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதில் நடந்த தேர்தல் முறைகேடு தொடர்பாக அவர் அந்த தேர்தலை சரியாக நடந்த தேர்தலை தனக்காக தனக்கு சார்பாக அதை தன்னிடமிருந்து பறிக்கப்பட்ட ஒரு தேர்தலாக பரப்புரை செய்தார் அது தொடர்பாக வழக்கு தாக்குதல் நடந்திருக்கிறது ஒரு அறிக்கை வந்திருக்கின்றது என்னவென்றால் டொனால்டு டிரம்ப் அதிபராக தெரிவு செய்யப்பட்டு அவற்றிருந்தால் நிச்சயம் நிச்சயமாக அவருக்கு தண்டனை கொடுத்திருப்பார்கள் என்று டிஓஜி அறிக்கை கூறுகின்றது எனக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கின்றது என்னவென்றால் சட்ட திட்டங்களே இருக்கிறது அதற்கு நீதிமன்றங்கள் இருக்கின்றது தீர்ப்பு வழங்குகின்றது ஆளுக்கேற்ற மாதிரி தீர்ப்பு வழங்கலாமா என்று எனக்கு அது இப்பொழுதுதான் முதல் தடவையாக கேட்கின்றேன் அது குறிப்பாக இந்த மேற்கத்திய நாடுகள் இவர்கள் தானே எல்லோருக்குமே சனநாயகம் பேசுவார்கள் இந்த அறிக்கை தொடர்பாக நீங்கள் என்ன அறிந்தீர்கள் இதனைத்தான் ரஷ்யாவும் ஒன்றை கூறியிருந்தது அமெரிக்காவின் ஜனநாயகம் என்பது இதுதான் என்று சொன்னால் ட்ரம் மீது பெரு முப்பத்தி நாலு வழக்குகள் இருந்தன ஆனால் அவர் அரசு தலைவராக வெற்றி பெற்றதும் பல வழக்குகள் கைவிடப்பட்டிருந்தன அந்த வழக்குகளில் அவருக்கு தண்டனை இல்லை என்றும் கூறப்பட்டிருந்தது அதுதான் அவர்களின் ஜனநாயகம் என்று கூறப்பட்டிருந்தது போலதான் இதை வந்து அந்த டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி என்று கூறலாம் ராஜதந்திரிகள் அல்லது அரசியல்வாதிகளுக்கான ஒரு சலுகை என்ற மாதிரி தான் இருக்கின்றது உதாரணமா உங்களுக்கு தெரியும் அந்த முன்னர் கோத்தபாய ராஜபக்ஷ மீது கூட ஒரு வழக்கு போடப்பட்டிருந்தது சமாதானம் என்பவரால் அமெரிக்காவில் ஒரு வழக்கு போடப்பட்டிருந்தது அஹ் ஆனால் ராஜபக்ஷ அரசு தலைவராக போது அந்த வழக்கு நீதிமன்றம் தள்ளுபடி செய்யும் ஏனென்று சொன்னால் டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி என்ற வகையில் தள்ளுபடி செய்யும் எனவே நீதிமன்றம் தள்ளுபடி செய்தால் அதை மீண்டும் போட முடியாது நீங்கள் அதனை வாபஸ் பெற்றால் மீண்டும் போடலாம் அப்ப இப்போதைக்கு வாபஸ் பெறுங்கள் பிறகு அவர் அரசு தலைவர் பதவியிலிருந்து இறங்கிய பிற்பாடு போடலாம் என்ற ஒரு அறிவுரை வழங்கப்பட்டு அவர் வந்து அதை வித்ரா பண்ணியிருந்தார் அவர் கதைக்கும் போதும் கூறியிருந்தார் அவ்வாறுதான் அவர்களின் சட்டங்கள் இருக்கின்றது என்று சொல்லி அப்ப அதே போன்ற ஒரு நிலைதான் இப்போதும் அந்த அவர் அவர் குற்றவாளி ஆனால் அரசு தலைவராக இருக்கும் வரையிலும் அவர் குற்றவாளி அல்ல அரசு தலைவர் இருந்து இறங்கிய பிற்பாடு அவர் குற்றவாளியாக இருக்கலாம் என்ற ஒரு நிலையாக தான் இருக்கின்றது ஆனால் இதே இதே சமயம் அஹ் அதிபரை கைது செய்பவர்களுக்கு அவர் அதிபராக இருக்கிறார் அவரை கைது செய்பவர்களுக்கு அமெரிக்கா இருபத்தைந்து மில்லியன் டாலர்களை சன்மானமாக அறிவித்திருக்கிறார்

மற்றும் தமிழ் ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களை போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன மிக குறைந்த பலங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம் உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும் நன்றி